முன்னோடி சமையல் பார்க்குற இனிய உறவுகளுக்கு வணக்கம். சிக்கன் பிரியாணி. வந்திருக்கா சிக்கன் பிரியாணி, ஒரு முட்டை, அப்புறம் தயிர் பச்சடி, அடுத்து கொஞ்சமாக இறா தொக்கு. இதான் இன்னைக்கு சமையல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you. Chicken biryani, முட்டை, இது ராய்த்தா, இது எறா தொக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.